அனுமன் ஜெயந்தி ஆஞ்சநேயரை பற்றி ஒரு பக்தி பாடல். அஞ்சனை புதல்வன் அனுமன், சொல்லில் வல்லவன் அனுமன், அச்சமில்லாதவன் அனுமன், ஆற்றலில் வல்லமை அனுமன் அனுமன் அஞ்சனை புதல்வன் அனுமன், சொல்லில் வல்லவன் அனுமன், ராமனின் தூதன் அனுமன், ராமனின் தூதன் அனுமன், ராமனின் இதயம் அனுமன், சர்வசக்தியன் அனுமன், சரித்திரம் படைத்தவன் அனுமன். ராம் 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 என்றால் அனுமன் அருகே வந்து கேட்பான், தடைகள் உடைப்பான் அனுமன், தயையாய் உள்ளவன் அனுமன். முடியாததெல்லாம் முடிப்பான், முடியாததெல்லாம் முடிப்பான், துணையாய் என்றும் இருப்பான், துணையாய் என்றும் இருப்பான். வெற்றிலை மாலை மகிழ்வான், வெற்றிலை மாலை மகிழ்வான், வெண்ணை சாட்டினால் அருள்வான், வெண்ணை சாட்டினால் அருள்வான், அருள்வான், அருள்வான். அவனின் பதமது பற்றுவோம், அவனின் பதமது பற்றுவோம். ஆ ஆற்றலில் அவனை பாடுவோம், அனுதினம் அவனை பாடுவோம். எல்லா நல்லதும் தருவான், எல்லா நல்லதும் தருவான். பொற்பதம் சிரமது சரணாவோம், பொற்பதம் சிரமது சரணாவோ சரணாவோ. ஜெய ஜெய ஆஞ்சநேயா, ஜெய ஜெய ஆஞ்சநேயா, ஜெய ஜெய ஆஞ்சநேயா.